ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel JD Pharmacoveda. So இன்றைக்கி நாங்கள் ஒரு புதிய எபிசோடாக தான் வந்து இந்த சேனலில் கொண்டு வர இன்ட்ரடியூஸ் பண்ண நினைக்கிறோம். அது என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையிலையுமே தமிழ்நாட்டு இளைஞர்களை 100% நியமனம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு தான் தேர்வு முகமைகள், அதாவது அது TNPSCயாக இருக்கலாம், MRBயாக இருக்கலாம், அவங்க நடத்துகிற எல்லா போட்டித் தேர்வுகள்லையும் கட்டாய தமிழ் தகுதித்தாள் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை நடத்தக்கூடிய மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் MRB medical requirement board அவங்க நடத்துகிற எல்லா எக்ஸாம்ஸ்லேயுமே இந்த தமிழ் தகுதி தேர்வை வந்து ஒரு குவாலிஃபையிங் பேப்பராக வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? Just we have to pass over this exam. நம்ம வந்து பாஸ் ஆகி வரணும் அதை. ஆனால் இந்த மார்க்கை வந்து அவங்க நெக்ஸ்ட்டு நம்மளோட எதுக்குமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு குவாலிஃபையிங் பேப்பர், தகுதித்தாள். ஓகேவா? பட் இது வந்து கம்பல்சரி, கட்டாயமாக இருக்கணும். இது எப்படி இருக்கும்னா ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து ஒரு 10th ஸ்டாண்டர்டோட தரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குவாலிஃபைங் பேப்பர். ஸோ மினிமம் வந்து 40% ஆஃப் மார்க் வந்து எடுக்கணும். அப்படியே நம்ம 40% ஆஃப் மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து நம்மளோட நெக்ஸ்ட் மெயின் பேப்பரை வந்து கரெக்ட் பண்ண போவாங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ 40% ஆஃப் மார்க் அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து 50 கொஸ்டின். ஸோ மினிமம் வந்து 20 கொஸ்டின்ஸ் நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம 40% வந்து அட்டைன் பண்ண முடியும். ஸோ அந்த 50 கொஸ்டின்ஸில் 30 கொஸ்டின் வந்து MCQ டைப்பில் இருக்கும். தென் ரிமைனிங் 20 கொஸ்டின் வந்து மேட்ச் the following. So டோட்டலாக வந்து 50 கொஸ்டின் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நம்மளோட MRB வந்து இந்த 2 டயர் சிஸ்டம், அதாவது ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ், இப்போது குரூப் 1 குரூப் 2ல் இருக்கிற மாதிரியான ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அந்த ஒரு டிசைன் வந்து எங்கே கிடையாதுன்னா MRBயில் கிடையாது. இப்போ நம்ம யூஸ்வலி எழுதுகிற எல்லா MRB எக்ஸாம்ஸுமே வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். இன்கேஸ் ஃப்யூச்சரில் ஒருவேளை இந்த மாதிரியான 2 டயர் சிஸ்டம் வந்துச்சு அப்படின்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா மெயின்ஸில், அதாவது நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதுகிற மாதிரி இருக்கும். பட் இப்போது இது டிஸ்கிரிப்டிவ் கிடையாது, இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். ஓகேவா? இதுதான் வந்து தமிழ் தகுதி தேர்வை பற்றின ஒரு டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன். நம்ம இப்போ டைரெக்டாக வந்து கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம். ஸோ MRB நடத்தின இப்போ ரீசனாக நடத்தின எக்ஸாம்ஸில் வந்த சில கொஸ்டின்ஸை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்?
ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ வந்து Vanidasan, B Kannadasan, C Bharathidasan, D Kambadasan. So இதோட கரெக்ட் ஆப்ஷன் யார் அப்படின்னா வாணிதாசன். வாணிதாசன் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இவரை தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்கிறோன்னா, வாணிதாசனோட பாடல்களில் வந்து இயற்கை பற்றிய கருத்துக்கள் வந்து ரொம்ப நிறையா அவர் எழுதியிருப்பார். ஸோ அதனால இவர் வந்து நம்ம தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு வாணிதாசனை சொல்கிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் புனைக்கதை எழுத்தாளர் சுஜாதா எழுதாத நூல் எது? ஸோ இதில் வந்து 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனில் சுஜாதா எழுதாத நூல் தான் கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா, என் இனிய எந்திரா, பி எந்திர மனிதன், சி மீண்டும் ஜீனோ, டி தூண்டில் கதைகள். இதில் வந்து சுஜாதா எழுதாத நூல் ஆப்ஷன் எது அப்படின்னா ஆப்ஷன் பி எந்திர மனிதன் சுஜாதா எழுதாதது. ஓகே, பேலன்ஸ் எல்லாமே வந்து சுஜாதா எழுதுனது. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் கொஸ்டின், பரமார்த்த குரு கதைகள் எனும் நூலை எழுதியவரின் இயற்பெயர். கொடுத்துருக்குற options: option A Nurai Manickam, B Surya Narayana Sastri, C Constantine Joseph Beschi, D G U Pope. So கரெக்டான ஆப்ஷன் யார் அப்படின்னா கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. இவர் வந்து நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம், வீரமாமுனிவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஸ்கூலில் வந்து தேம்பாவணி அப்படிங்கிறத படிச்சிருக்கோம், வீரமாமுனிவர் எழுதுனது. இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர், இங்கே வந்து எழுதுறாரு. ஸோ பரமார்த்த குரு கதைகள் அப்படிங்கும்போது இது வந்து ஒரு தழுவின நூல் தான். இது வந்து யூரோப்பில் அந்த டைமில் இருந்த ஒரு ஃபேமஸான புக்கு. அதை அவர் தமிழ்நாட்டு பண்பாட்டுக்கு ஏற்ப ஒரு டிரான்ஸ்லேட் மட்டும் பண்ணல, கொஞ்சம் மாடிஃபிகேஷனும் பண்ணி எழுதுறாரு. இங்கே ஒரு நகைச்சுவை, முதல் நகைச்சுவை இலக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த புக்கு சொல்லப்படுது. இதில் வந்து ஒரு குருவும் 5 சீடர்களும் இருப்பாங்க. மட்டி, மடையன், பேதை, மிலேச்சன், மூடன் அப்படின்னு சொல்லி ஒரு 5 டிசைபிள்ஸ் இருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள், பராபரக்கண்ணி, திருமந்திரம், திருவாசகம். ஸோ கரெக்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்களை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்கிறோம். தாயுமானவர் வந்து துறவு பூண்ட காரணத்தினால இவரை வந்து நம்ம சித்தர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட நூல்களுள் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் எழுதாத நூல் எது? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 ஆப்ஷன் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் எழுதிய நூல்கள். ஓகேவா? ஸோ ஆப்ஷன்ஸ் என்னென்னா option A Malaikallan, B Sangoli, C Thenmazhai, D N Kathai. இதில் எல்லாத்துலேயுமே வந்து சி தேன்மழை வந்து யார் எழுதாத நூல்? நாமக்கல் கவிஞர் எழுதாத நூல். அப்போ இது யார் எழுதுனாங்க அப்படின்னா சுரதா எழுதியிருக்காங்க. ஓகே, ரிமைனிங் த்ரீயுமே வந்து நாமக்கல் கவிஞர் எழுதுனது. மலைக்கள்ளன், சங்கொலி, என் கதை இந்த மூணுமே நாமக்கல் கவிஞர் எழுதுனது. தேன்மழை மட்டும் சுரதா எழுதுனது. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் இவர்? ஒருத்தங்களை பற்றி கொடுத்துட்டு இது யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவர் ஒரு ஒளியர், கருத்து படம் அமைக்க தொடங்கியவர், இயங்குரு படங்கள் தயாரித்தவர். ஒரு அனிமேட்டட் மூவிஸ்லாம் வந்து இது பண்ணுறவங்க. இது யாருன்னு கேட்குறாங்க. கொடுத்துருக்குற options Eadweard Muybridge, option B Walt Disney, option C Thomas Alva Edison, D வந்து ஈஸ்ட்மென். ஸோ இதில் கரெக்ட் ஆப்ஷன் வந்து வால்ட் டிஸ்னி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை. கொடுத்துருக்குற ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா யோகம், பி மந்திரம், சி தந்திரம், டி நடனம். ஸோ யோகம் தான் என்னது? உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் ஒரு கலை தான் வந்து யோகா. நெக்ஸ்ட் வந்து எய்த் கொஸ்டின், சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டின் அலெக்சாந்திரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையே வணிக ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா முசிறி அலெக்சாந்திரியா வணிக உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அப்படின்னா வியன்னா பேப்பரஸ் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு உடன்படிக்கை, ஒரு ட்ரீட்டி மாதிரி. இதை எப்படின்னா கிரீக் லாங்குவேஜில் எழுதுறாங்க. இது வந்து பேப்பரஸ் அப்படிங்கிற அந்த தாள், அந்த பேப்பரில் வந்து எழுதப்பட்டு இது இப்போ ப்ரெசண்டாக இந்த உடன்படிக்கை எங்கே இருக்குது அப்படின்னா வியன்னா மியூசியத்தில் இதை வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ இது எப்போ எழுதுனாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. என்னென்ன ஆப்ஷன்ஸ்னால் ஆப்ஷன் ஏ கிபி 1ஆம் நூற்றாண்டு, பி கிமு 2ஆம் நூற்றாண்டு, சி கிபி 3ஆம் நூற்றாண்டு, டி கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஸோ கரெக்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி கிபி 2ஆம் நூற்றாண்டு எழுதுனது தான் என்னதுன்னா முசிறி அலெக்சாந்திரியா வணிக ஒப்பந்தம். நைன்த் கொஸ்டின், காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூலக்கூற்றே நீதான் என்ற கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறது A Pichamurthy, B Bharathiyar, C Abdul Rahman, D Kalyanji. So இந்த காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறத எழுதுனது யாருன்னா Abdul Rahman, option C.
நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் கொஸ்டின், கண்ணி என்னும் செய்யுள் வகை, இது என்ன செய்யுள் வகை அப்படின்னு கேட்குறாங்க. கொடுத்துருக்குற ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ இரண்டிரண்டு அடிகள் கொண்ட மோனையால் தொடுக்கப்படுவது, பி இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படுவது, சி இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகை மோனையால் தொடுக்கப்படுவது, டி இரண்டிரண்டு அடிகள் கொண்ட இயைபு அமைய தொடுக்கப்படுவது. ஸோ கரெக்டாக என்ன அப்படின்னா இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படுவது, ஆப்ஷன் பி. ஓகே, ஸோ ஒரு 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சீரீஸில் அடுத்தடுத்து நம்ம கொஸ்டின்ஸ் பார்ப்போம். So stay connected. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கம்மிங் வீடியோஸில் பார்க்கலாம். இதை பற்றின என்ன ஒரு கருத்து இருந்தாலும் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நாங்கள் அதை வரவேற்கிறோம். இன்னும் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணுன்னாலும் நீங்கள் சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.